கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி அம்மாவோட சொத்துக்கு வாரிசான கார்த்தி, அருண், ஆனந்த் மூணு பேரும் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு அவங்கவுங்களுக்கு உண்டான சொத்தை பிரித்து எடுக்கிற மாதிரி அபிராமி அம்மா பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு கையெழுத்து போடணும்னு அருண் கூப்பிட்டுருக்குறாங்க. கார்த்தி, அம்மா சொத்துக்கு வாரிசான நம்ம மூணு பேரும் கையெழுத்து போட்டு பத்திரம் வாங்கணும்டா, நீ எப்படியும் சென்னைக்கு சீக்கிரம் கிளம்பி வர முடியுமான்னு கேட்குறாங்க அருண். சரிண்ணே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து சென்னைக்கு கிளம்புறாங்க. அப்போ ரேவதியும் நானும் வரேங்கிறாங்க. ஜீ தமிழில் பாட்டு போட்டி வச்சு நல்லா பாடுறவங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. அதில் சுவாதி தான் நல்லா பாடுவாளே, அவளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சுவாதி நீயும் வரையான்னு கேட்கவும் சுவாதி ஐயோ தெரிஞ்சால் அம்மா திட்டுவாங்களே என்ன செய்யறதுங்கிறாங்க. அம்மா தான் வெளியூர் போயிட்டாங்கல்ல, அம்மா வந்ததுக்கு அப்புறமா நம்ம சொல்லிக்கலாம், நீ வான்னு கூப்பிடுறாங்க. சுவாதியும் சந்தோஷமா கார்த்தியோட கிளம்புறாங்க. ரேவதி நானும் வரேன்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ சுவாதி ரேவதி ரெண்டு பேர்த்தையும் அங்கே ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்க வைக்கிறாங்க. முதல்ல ப்ராக்டிஸ் நடக்குது. அந்த ப்ராக்டிஸ்லேயும் கலந்துக்கிறாங்க. அதில் ஜெயிச்சவங்க மூணு பேர்த்த செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. செலக்டில் சுவாதியும் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. சுவாதி இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்கள் மூணு பேர்த்தில் யாரோ ஒருத்தரை தான் தேர்ந்தெடுப்போம்னு சொல்லிடுறாங்க. மூணு பேர்த்த செலக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் போட்டி வைக்க போகிறாங்க. அதில் யார் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பரிசு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ சுவாதியும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே சுவாதி ரேவதி ரெண்டு பேர்த்தையும் ரூமில் இருக்க சொல்லிட்டு கார்த்தி எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு போகிறாங்க. கார்த்தி ஹோட்டல் ரூம்லேருந்து வெளியில் வரதா அந்த பக்கமாக சிவனாண்டியும் முத்துவேலும் கவனிச்சிடுறாங்க. டேடே கார்த்தி வெளியில் வரேன்டா, அநேகமாக இப்போ பத்திர ஆஃபீஸ்க்கு தான் போவானா இருக்கும், நம்ம பின்னாடியே போனோம்னா நிச்சயமாக எப்படியும் இவனை கையும் களவுமாக கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க முத்துவேலு. ஆமா செத்து போ, அவன் அநேகமாக பத்திர ஆஃபீஸ்க்கு தான் போவானா இருக்கும், நம்ம அங்கே போய் இவனை கையும் களவுமாக பிடிச்சிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கார்த்தி போகிற காருக்கு பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறாங்க. அங்கே அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்போ அருண் ஆனந்தை பார்த்ததும் கார்த்தி நீ இப்போ தான் வந்து இடாங்கிறாங்க. ஆமாடா ரேவதி சுவாதி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அவங்கள ஹோட்டலில் தங்க வச்சுட்டு நான் வந்தேங்கிறாங்க. சரிடா அம்மா நமக்கு சேர்த்து வச்ச ப்ராப்பர்ட்டியோட ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு மூணு பேரும் போகிறாங்க. எந்தெந்த பத்திரத்தில் கையெழுத்து போடணுமோ அந்த க பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து போட மூணு பேரும் தயாராக ரெடியாக இருக்காங்க. அப்போ சிவனாண்டியும் முத்துவேலும் மறைவாக அந்த பக்கமாக போய் இவங்க மூணு பேரும் ஒன்று பின்னாடி ஒன்று கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறத வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த யாருமே கவனிக்கல. பத்திர ஆஃபீஸில் பத்திர பதிவு பண்ணினதும் கார்த்தி சரிடா அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருப்பாங்க, நான் கிளம்புறேங்கிறாங்க. சரிடா கார்த்தி பார்த்து போ, திரும்பவும் நம்ம கூப்பிடும்போது வாங்குறாங்க. சரி நான் இங்கே தான் இருப்பேன், இன்னும் ரெண்டு நாள் இங்கே தான் தங்க போகிறேன், சென்னையில் தான் இருப்பேன்னு சொல்கிறாங்க கார்த்தி. டே கார்த்தி அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகலாம்ல, ரேவதியும் சுவாதியும் ஒரு தடவையாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாடாங்கிறாங்க. இப்போ வரைக்கும் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், உண்மையெல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா நான் கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க கார்த்தி. சரிடா கார்த்தி அதுவும் நல்லது தான், சரி நீ பார்த்து பத்திரமா பார்த்து போன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு அருண் ஆனந்த் அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போகிறாங்க. இந்த பக்கம் கார்த்தி ஹோட்டலுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறமா என்ன ரேவதி சுவாதி ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களாங்கிறாங்க. நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்கிறாங்க.
அப்படியா, சரி வாங்க போய் சாப்பிட்டு வரலான்னு ஹோட்டல் கூட்டிகிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
முத்
முத்துவேலும் சிவனாண்டியும் கார்த்தியை பார்த்து, பாத்தியாடா ரேவதியும் சுவாதியும் பாட்டு பாடுற கூட்டிட்டு வந்த மாதிரி வந்துட்டு இவன் பத்திர பதிவு பண்ணிட்டு போறான் பாத்தியா, இவன் தான் ராஜசேதுபதியோட பேருங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இவனுங்க அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் போட்ட பத்திரம் நம்மளுக்கு ஜெராக்ஸும் கைக்கு வந்துருச்சு. இப்போ சாமுண்டீஸ்வரி ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து இவன் பொண்டாட்டியும் தங்கச்சியும் கூட்டிட்டு வந்திருக்கான் பாரு, இதையும் நம்ம ஒரு போட்டோவும் வீடியோவும் எடுத்து சாமுண்டீஸ்வரியோட மக ஸ்டேஜில் ஏறி பாடுறத அன்னைக்கே அவ விரும்பல, ஆனா இப்பவும் திரும்ப கூட்டிட்டு வந்திருக்கா பாரு, இது சந்திராவுக்கு கூட தெரிஞ்சிருக்காது, விஷயத்த நம்ம உடனே சந்திராவுக்கு சொல்லணுங்கிறாங்க.
இருக்கணும். இந்த
சொல்லு மவனே அப்படின்னு முத்துவேல் சொல்லவும் சிவனாண்டி உடனே சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி, சந்திரா, சுவாதி, ரேவதி, இந்த டிரைவர் பையன் எல்லாரும் எங்கே போயிருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஏங்க கேட்குறீங்க, அவங்க கல்யாணத்துக்கு போயிருக்காங்க, அந்த டிரைவர் பையலுக்கு யாரோ தெரிஞ்சவங்களாமே, அந்த தெரிஞ்சவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க சந்திரா. சந்திரா அப்படியெல்லாம் இல்லை சந்திரா, அவன் போய் சொல்லிட்டு ரேவதியும் சுவாதியும் கூட்டிகிட்டு செங்கல்பட்டு வந்திருக்கான். செங்கல்பட்டுல இப்போ ஒரு ஹோட்டலில் இருக்கிறத நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லை, ஜீ தமிழுக்காக இந்த சுவாதியை பாட வைக்கிறானாமே, அதில் நேற்று ரிஹர்சல் முடிஞ்சிருச்சு, போட்டி வச்சிருக்காங்க, அதில் மூணு பேர் செலக்ட் ஆயிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் மூணு பேர்த்தையும் பாட வச்சு அதில் யார் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் ஜீ தமிழில் வாய்ப்பு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதில் சுவாதியும் கலந்துக்கிட்டாங்கிறாங்க. இதை கேட்டதும் சந்திரா ஆத்திரப்படுறாங்க. என்னங்க சொல்றீங்க, இந்த டிரைவர் பையன் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கானா, அன்னைக்கே சுவாதி காலேஜில் பாடுனது அக்காவுக்கு பிடிக்காம வீட்டில் பெரிய பிரச்சனையாச்சு, இப்போ யாருக்கும் தெரியாமல் சுவாதியை கூட்டிகிட்டு போய் ஸ்டேஜ் ஏறி பாட வச்சிருக்கானா, இன்னைக்கு வரட்டுங்க, ஆனால் ஏதாவது ஒரு சாட்சி ஆதாரத்தோட நீங்கள் எப்படியாவது வீடியோ எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்துட்டேன் சந்திரா, ஸ்டேஜில் ஏறி பாடும்போதும் அதையும் எடுத்துட்டு வந்துடுறேன், நீ கவலைப்படாதேங்கிறாங்க. சரிங்க, எப்படியாவது வீட்டுக்குள்ளே எங்கள் அக்காக்காரிக்கிட்ட எல்லாமே போட்டு கொடுத்துடணும், அதுவும் ராஜசேதுபதியோட பேரை இவன் தான்ங்கிறத நீங்கள் கம்ப்ளீட்டாக ப்ரூவ் பண்ணணும், நம்ம இதில் மட்டும் ஏமாந்துடக்கூடாதுங்க. ஆமாம் ஜெராக்ஸ் எல்லாம் வாங்கிட்டீங்களா, அவன் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போனானா அப்படின்னு பல கேள்வி கேட்குறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, அவன் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போனான், அண்ணன் தம்பிங்க மூணு பேருமா சேர்ந்து அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டிருக்கானுங்க, ஃபோட்டோவோட கையெழுத்து போட்டிருக்கானுங்க, ரேகை வச்சிருக்கானுங்க, கையெழுத்து இருக்கு, அபிராமி பையனுங்கிறதுக்கு சாட்சி இருக்கு, இவன் தான் ராஜா சேதுபதியோட பேருன்னு சாட்சியோட நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து ரெக்கார்டை வாங்கிட்டு வந்துட்டேன் சந்திரா.
அபிராமி இனிமே
ஒவ்வொன்றா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. இந்த கார்த்தி பையில எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே விரட்டிடலாம், அதுக்கப்புறம் ரேவதிக்கும் கார்த்திக்கும் இருக்கிற முடிஞ்சிட போகுது.
உறவும்
இதை நினைச்சே உங்க அக்காக்காரி காலம் பூரா கண்ணீர் வடிக்கணும் சந்திரா.
இதுல
பாரு, சுவாதியம் கூட்டிக்கிட்டு போய் பாட வச்சிருக்கான், இதுவே பெரிய பூகம்பமா வெடிக்கணும் சந்திரா, இதை மட்டும் நீ தவற விட்டுறாதீங்கிறாங்க. சரிங்க, அவ பாடினதை வச்சிருக்கிறீங்களா, அது என்னோட ஃபோனுக்கு சென்ட் பண்ணிருங்கிறாங்க சந்திரா.
எடுத்து
சரி சந்திரா, எல்லா ஆதாரத்தோட கொண்டு வந்திருக்கேன், இந்த தடவை டிரைவர் பையன் தப்பிக்கவே மாட்டான். சரி உங்க அக்காக்காரி எங்க போயிருக்கான்னு கேட்குறாங்க. ஒரு இட விஷயமா அமைச்சரை பார்க்கறக்காக டெல்லி போயிருக்கா, அநேகமா இன்னும் ரெண்டு ஒரு நாளையில வந்துருவா. நீங்க இந்த சாட்சிவெல்லாம் பத்திரமா பாதுகாப்பா வச்சிருந்து நீங்க அக்கா வந்ததுக்கு அப்புறமா நான் உங்களை கூப்பிடுறேன், நீங்க வாங்கங்கிறாங்க சந்திரா. சரி சந்திரா, நான் வந்த வேலை முடிஞ்சது, நான் திரும்பி வந்துடுறேன் ஊருக்குங்கிறாங்க. சரிங்க, பார்த்து பத்திரமா வந்துருங்கன்னு சொல்றாங்க சந்திரா. இங்க சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேரும், அவனே இந்த தடவை மட்டும் நம்ம ஏமாந்துடக்கூடாது, சரியான சாட்சியோடு போய்கிட்டு இருக்கிறோம்.
பேருமா
சாமுண்டேஸ்வரி கிட்ட இதை காட்டுறோம். சாமுண்டேஸ்வரியை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தணும். அப்படி அவ ஏமாந்து நிற்கிறத பார்த்து தலை குனிஞ்சு நிற்கிறத நம்ம கண்குளிர பார்க்கணும்டா மவனே.
அது
மட்டுமில்ல, இதுதான் நம்மளுக்கு அவளை பழி வாங்குறதுக்கு சரியான சந்தர்ப்பம். இது நாள் வரைக்கும் அந்த டிரைவர் பையன் நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருந்தான். ஆனால் இந்த தடவை நம்ம கிட்ட தப்பிக்கவே மாட்டா. சாமுண்டேஸ்வரி கிட்டே சிக்குனா அவ்வளவுதான், முடிஞ்சது கதை.
அபிராமி
செத்துங்கோட சாமுண்டேஸ்வரி திரும்பி பார்க்காதவ இனிமேலா இந்த டிரைவர் பையன் மேலே மதிப்பும் மரியாதையும் வச்சுக்க போறா. உண்மை என்னன்னு தெரிஞ்சா அவனை வீட்டை விட்டு வெளியே விரட்டுவா. இதுதான் நம்மளுக்கு சரியான சந்தர்ப்பம், பழி வாங்கி ஆகணும்டா அவனே. ஆமா சித்துப்பு, சரி நம்ம ஊருக்கு போனதும் உடனே போய் நம்ம சாட்சியை காட்ட முடியாது. இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு சாமுண்டேஸ்வரியை போய் பார்க்கலாங்கிறாங்க. சிவனாண்டியும் முத்துவேலும் ஊருக்கு வந்துடுறாங்க. கார்த்தி, ரேவதி, சுவாதி மூணு பேரும் ரெடி ஆகுறாங்க. என்ன சுவாதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டியா? இந்த போட்டியில் நீ தான் ஜெயிக்கணுங்கிறாங்க கார்த்தி. மாமா கண்டிப்பாக இந்த போட்டியில் நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, ரெஸ்ட் எடுங்க, நான் வந்து கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கார்த்தி போகிறாங்க. ரேவதி கார்த்திவே பார்த்துட்டு இருக்காங்க. ச்சே, செங்கல்பட்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, கார்த்திகிட்ட தனியாக பேசலான்னு முடிவு முயற்சி பண்ணணும். ஆனால் முடியாமல் போச்சு. கார்த்தி மேலே தான் வச்சிருக்கிற காதலை சொல்லணும்னு ஆசைப்பட்டு வந்தா, ஆனால் சொல்ல முடியாமையே போச்சே.
காட்டி
திரும்ப ஊருக்கு போகிறதுக்குள்ளையா எப்படியாவது தன்னோட விருப்பத்தை சொல்லிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ரேவதி. ஏன் இப்போ கூட ஒரு சான்ஸ் இருக்கே, சரி போய் கார்த்தியை பார்க்குற மாதிரி போய் பார்த்துட்டு சொல்லிட்டு வந்துடலாமான்னு யோசிக்கிறாங்க ரேவதி. ஏய் சுவாதி, நீ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இரு, எங்கேயும் போயிடாத, நான் இப்போவே மாமா கிட்ட ஒரு விஷயம் பேசிட்டு வந்துடுறேன்ட்டு போகிறாங்க. சரிக்கா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சுவாதி பாத்ரூம் போகிறாங்க. அப்பங்க பார்த்தா பக்கத்து ரூம்லேருந்து யாரோ வந்துட்டு போகிறாங்க.
சுவாதி
திரும்பி பார்க்குறாங்க, கதவு டோர் மட்டும் டப்புன்னு அடிக்குது. அக்கா தான் திரும்ப வந்துட்டு போவாங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு போகிறாங்க சுவாதி. ரேவதி கார்த்தியை பார்க்கலான்னு போகிறாங்க. கார்த்தி அங்கே ஃபோனில் பேசிகிட்டே இருக்காங்க. சரி நம்ம பேசலான்னு நினச்சி வந்தோம், ஆனால் அவர் வேற எங்கேயோ முக்கியமாக ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. சரி மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மறுபடியும் ரேவதி பார்க்குறாங்க கார்த்தி. என்ன ரேவதி ரெடி ஆயிட்டீங்களாங்கிறாங்க. ஆமாங்க ரெடி ஆயிட்டேன், சொல்கிறதுக்கு தான் வந்தேங்கிறாங்க. சரி சுவாதியை கூட்டிகிட்டு வா போகலாம் அப்படிங்கிறாங்க. ரேவதி வந்து சுவாதியை கூப்பிடுறாங்க. சுவாதி, ரேவதி, கார்த்தி மூணு பேரும் அப்போ தான் அங்கே போய்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக போலீஸ் வராங்க. வந்ததும் சுவாதியை கூப்பிட்றாங்க. ஏம்மா ஒரு நிமிஷம் நெல்லு, உன் பேர் தான் சுவாதியாங்கிறாங்க. ஆமாம் சார் அப்படின்னு சொல்லவும் பக்கத்து ரூமில் இருந்தவங்களோட செயினை காணா, உன் பேக்கில் தான் இருக்குன்னு சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொல்லவும் சுவாதி ஐயோ அப்படியெல்லாம் நான் பக்கத்து ரூமுக்கு போகவே இல்லையே, நான் என் ரூமில் தானே இருந்தேன், ப்ராக்டிஸ் பண்ண போனேன், என் ரூமில் தான் நான் ரெஸ்ட் எடுத்தேன், நான் எங்கேயுமே போகல, யாரோட செயினும் என் பேக்கில் இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. சரிம்மா சந்தேகப்பட்டு சொல்கிறாங்க, செக் பண்ணி தான் பார்க்கணுங்கிறாங்க.
சரி
பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி தன்னோட பேக்கை கொடுக்குறாங்க சுவாதி. அந்த பேக்கில் பார்த்தா செயின் இருக்குது. இதை பார்த்ததும் போலீஸ் கேட்குறாங்க, என்னம்மா செயினை திருடி வச்சுக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சியாங்கிறாங்க. சார் இந்த செயினை திருடணுங்கிற அவசியமெல்லாம் எங்களுக்கு கிடையாது. இங்கே பாருங்களேன், எங்கள் அம்மா பேர் சாமுண்டீஸ்வரி, பெரிய பிஸ்னஸ் லேடி, எங்கள் ஊர்லேயே நாங்கள் தான் பெரிய பணக்காரங்கிறாங்க. ஏம்மா செயினை திருடி வச்சுக்கிட்டு நீ இதெல்லாம் ஒரு காரணம் சொல்லுவியா, நீ தான் எடுத்துட்ட அப்படிங்கிறாங்க. அப்போ தான் கார்த்தி வராங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்கவும் செயினை திருடிட்டா, இவளை நாங்கள் இப்போ பாடுற கூட மாட்டோம், ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் விசாரிக்கணுங்கிறாங்க.
இந்த பொண்ணு ஸ்டேஷன்
இதை கேட்ட கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் இது, அவங்க ரூமில் தான் இருந்தாங்க, ரூமில் இருக்க இருக்க எப்படி செயினை காணாமல் போயிருக்கும் சார், இவங்களை பாட விடக்கூடாதுன்னு வேற ஏதோ சதி நடக்குதுங்கிறாங்க.
இல்லை
சார் அப்படியெல்லாம் இல்லை, இப்போ கையங்களுமா இந்த சுவாதியை பிடிச்சிட்டோம், பேக்கில் தான் அந்த செயினும் இருந்துச்சு, அதனால நாங்கள் இவங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோங்கிறாங்க.
இவங்க
சார் எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்போது போட்டி நடக்குது, போட்டியில் இவங்க பாடட்டும், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லி பார்க்குறாங்க கார்த்தி. போலீஸ் எல்லாம் கேட்குற மாதிரி தெரியல.
ஆப்போசிட்
ஆப்போசிட்டில் பாடுறதுக்காக இருக்கிற மாலினியும் சரி அவங்க அப்பாவும் சரி பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
கார்த்திக்கு புரிஞ்சு போச்சு, இவங்களோட வேலை தானா அந்த பொண்ணு பாட்டு பாடிடுவான்னு சொல்லிட்டு இவங்க தான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சரி, இதுலேருந்து எப்படியாவது நம்ம சுவாதியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கார்த்தி, இங்கே பாருங்க சார், நாங்களும் ஹோட்டல் ரூமில் தான் தங்கியிருக்கோம், எல்லா இடத்துலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சுவாதி அந்த ரூமுக்கு போயிருக்காளா திருடினாலாங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிருமாலங்கிறாங்க. சார், எதுவாக இருந்தாலும் விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அதெல்லாம் பார்க்க முடியும், இப்போதைக்கு எங்கள் வேலையை கடமையை செய்ய விடுங்கிறாங்க போலீஸு. இல்லை சார், நீங்கள் பாட விடாமல் தடுக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வேலை பார்க்குறீங்க, சொன்னதை வச்சு தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார்னு கார்த்தி சொல்கிறாங்க.
யாரோ
ஏய், நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நீ சொன்னால் நாங்கள் கேட்கணுமா, அப்படியெல்லாம் கேட்க முடியாது, மரியாதையை நீ ஸ்டேஷனுக்கு நட அப்படின்னு கார்த்தி இழுக்கிறாங்க.
கார்த்தி
யார் தெரியுமா, அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி எம்டி, எத்தனை அனாதை குழந்தைகளுக்கு உதவிக்கிட்டு இருக்கிற கார்த்தியை போய் சந்தேகப்படுறீங்களேன்னு சரவணன் இன்ஸ்பெக்டர் அந்த இன்ஸ்பெக்டரை காட்சி எடுக்கிறாங்க.
எத்தனை கார்.
கார்த்தி யாருன்னு தெரிஞ்சதும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.